Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, வியாழக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை தான் பார்க்க போகிறோம். இதில் பூஜை வீடியோஸ் மட்டும்தான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பிரம்ம முகூர்த்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போ வியாழக்கிழமை காலையில் அதிகாலையில் 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு இப்போது வெளியில் வந்தாச்சு. வந்துட்டு பார்த்திங்கன்னா முதல் நாள் போட்ட கோலம் எல்லாமே அப்படியே இருக்குது. அது எல்லாத்தையும் கூட்டி நீட்டாக சுத்தம் பண்ணிடலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா 5 மணிக்கு தான் நான் எந்திரிச்சதுனால படப்படன்னு வந்து வேலைகள் செஞ்சேன். அந்த 5, 5:30 அல்லது 5:45க்குள்ளே நம்ம வந்து தீபம் ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் வந்து நான் கோலம் போட்டதெல்லாம் உங்களுக்கு நான் வந்து வீடியோவாக கொடுக்கல. ஆனால் அழகாக மங்களகரமாக கோலம் போட்டேன். வேக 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 வேகமாக வேலைகள் செஞ்சேன். அதனால் என்னால் வீடியோ வந்து நானே எடுக்கிறதுனால என்னால் கண்டினியூவாக அதை எடுக்க முடியல. சரி ஓகே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வேலைகள்லாம் செஞ்சேன். அதோடு பார்த்திங்கன்னா ஊருக்கும் போகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வந்ததுனால 8, 8:30 மணிங்கிறப்பவே கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, அதுக்கு தகுந்த மாதிரி நான் மற்றது எல்லாமே பேக் பண்ண ஆரம்பிக்கணும். அதனால காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிச்சிருவோம் அப்படின்ட்டு அழகாக மங்களகரமாக வந்து வாசலில் கோலமெல்லாம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நடுவில் வாசலுக்கு நடுவில் அழகாக பூவெல்லாம் வச்சு விட்டுருந்தேன். நல்ல ஒரு தெய்வீகமாக இருந்தது வாசலே பார்க்குறக்கு. அதுக்கப்புறம் எப்போதும் போல் நிலைவாசல் எல்லாம் தீபம் ஏற்றிட்டு அப்படியே ஃபுல்லாக சாம்பிராணி வந்து ஃபுல்லாக காட்டி விட்டுட்டு அப்படியே வந்து அம்மனுக்கு முன்னாடி தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோஸில் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க பேர் பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி. அவங்க நாளைக்கு கொடுக்கக்கூடிய வீடியோஸில் என்னை பற்றி சொல்லுங்கள் சிஸ்டர்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுடைய கமெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எந்த வீடியோவில் இருக்குன்னா, பூஜை ரூம் டீப் க்ளீனிங் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன் இல்லையா, நம்ம கம்ப்ளீட்டாக பூஜை ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணோம்ல, அந்த வீடியோஸில் அவங்களுடைய கமெண்ட் இருக்குது. மகாலட்சுமி சிஸ்டர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஹாய் சிஸ்டர், உங்கள் வீடியோ எல்லாம் நான் 1 இயர்ஸாக பார்க்குறேன் சிஸ்டர். உங்கள் வீடியோவை பார்த்து நானும் வீட்டில் தினமும் விளக்கு ஏற்றினேன் சிஸ்டர். வீடு வேணும்னு ஆசைப்பட்டு விளக்கு ஏற்றிட்டு இருந்தேன் சிஸ்டர். விநாயகர் அருளால் ஆவணி மாதம் 6ஆம் தேதி 2024 பூமி பூஜை போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம் சிஸ்டர். நல்லா போயிட்டு இருந்துச்சு சிஸ்டர். தை மாதம் 28 டேட்டில் பால் காய்ச்சினோம் சிஸ்டர். சீக்கிரம் வீட்டுக்கு போகலான்னு ஆசை ஆசையாக இருந்தேன். ஆனால் அந்த மேஸ்திரி வந்து அப்படியே போட்டுட்டாரு சிஸ்டர். ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து சீக்கிரமாக குடி போகணும்னு வேண்டிக்கோங்க சிஸ்டர். அந்த மேஸ்திரி இந்த வீக் செய்யலாம், நெக்ஸ்ட் வீக்கு செய்யலான்னு சொல்லிட்டு ரொம்ப ஏமாத்துறாரு சிஸ். ரொம்ப கஷ்டமாக இருக்குது சிஸ். மேஸ்திரி ரொம்ப எங்களால் சாரி மேஸ்திரி ரொம்ப எங்களை ஏமாற்றிட்டாரு சிஸ்டர். சொந்தக்காரங்க வேற ரொம்ப எங்கள் மேலே கடுப்பாக இருக்காங்க சிஸ்டர். நாங்கள் வீடு கட்டினது யாருக்கும் பிடிக்கலை சிஸ்டர். ரொம்ப கடுகடுன்னு இருக்காங்க சிஸ்டர். சித்திரை மாதம் 8ஆம் தேதி குடி போகலான்னு இருக்கேன் சிஸ்டர். ஆனால் மேஸ்திரி வந்து பண்ணுறதை பார்த்தா பயமாக இருக்குது சிஸ்டர். நான் ஒரு நிமிஷம். ஆனால் மேஸ்திரி வந்து பண்ணுறத பார்த்தா பயமாக இருக்குது சிஸ்டர். நான் சீக்கிரம் குடி போகணும், அந்த வீட்டில் போய் நல்லா சந்தோஷமாக வாழணும் சிஸ்டர். எனக்கு 2 பிள்ளைங்க இருக்காங்க. தம்பிக்கு வந்து ஏஜ் வந்து 20, பாப்பாவுக்கு ஏஜ் வந்து அதாவது 18 சிஸ்டர். நாங்கள் வந்து நல்லா இருக்கணும், வாழ்த்துங்க சிஸ்டர். யாருக்கிட்டையாவது சொல்லணும்னு தோணுச்சு சிஸ்டர், உங்ககிட்ட சொல்லணும்னு எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்கும், மனசுக்கு வந்து தைரியமாக இருக்கும் சிஸ்டர். உங்ககிட்ட சொன்னால் எனக்கு நடக்கும் சிஸ்டர். நேம் வந்து கலைச்செல்வி சிஸ்டர். அவங்களுடைய நேம் வந்து கலைச்செல்வி, ஆனால் அவங்க ஐடி நேம் வந்து மகாலட்சுமி அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. ஏஜ் வந்து 40 சிஸ்டர். 20 இயர்ஸாக நாங்கள் வந்து வாடகை வீட்டில் தான் இருக்கோம் சிஸ்டர். உங்ககிட்ட சொல்லும்போது எனக்கு ரொம்ப அழுக வருது சிஸ்டர். அடுத்த வீடியோவில் சொல்லுங்கள் சிஸ்டர், எனக்கு ஆறுதலாக இருக்கும் நீங்கள் சொல்கிற வார்த்தை நீங்கள் சொல்கிற வார்த்தை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வீடியோவில் சொல்லுவீங்கன்னு ரொம்ப வெயிட் பண்ணுறேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்களுடைய நேம் என்ன சொல்லியிருந்தாங்க? கலைச்செல்வி சிஸ்டர். கலைச்செல்வி சிஸ்டர், கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக உங்கள் வீடு வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரியே வந்து சித்திரை மாதம் நீங்கள் வந்து பால் காய்ச்சி வீட்டுக்கு போயிடுவீங்க. கண்டிப்பாக அந்த வீட்டில் சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்கள் சொந்தக்காரவங்களை பற்றியெல்லாம் கவலையே படாதீங்க. யாருமே நம்ம கூட வரப்போகிறதில்ல. நல்லா இருந்தால் வந்து பொறாமைப்படுவாங்க, கஷ்டப்பட்டோம்னா பார்த்து சந்தோஷப்படுவாங்க. அப்படி உள்ள உலகம்தான் இது. நான் சொந்தக்காரங்களை சொல்லலை, உலகமே அப்படி தான் இருக்குது. அதனால் நாம் நல்லா இருந்தால் நமக்கு தான் நல்லது. எதையும் யோசிக்காதீங்க. அடுத்தவங்க அதை சொல்கிறாங்க இதை சொல்கிறாங்கெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்கள் போங்க. கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைவீங்க. நீங்கள் நல்லா இருக்கணும்னு நானும் மனசார வேண்டிக்கிறேன். எனக்கு பிடிச்ச பிள்ளையாரப்பா, முருகப்பெருமான், லட்சுமி தாயார் எல்லாருக்கிட்டேயுமே வந்து உங்களுக்கு எல்லா செல்வ செழிப்பும் கிடச்சி மன நிறைவோடு, ஆரோக்கியத்தோடு, குழந்தைங்களோட, ஹஸ்பண்டோட ஆரோக்கியமாக நீடூடி வாழணும்னு நானும் மனசார வேண்டிக்கிறேன் சிஸ்டர். கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. அதே போல் கண்டிப்பாக நீங்கள் வந்து நீங்கள் நினச்ச டேட்டில் பால் காய்ச்சி அந்த வீட்டுக்கு போவீங்க. கவலைப்படாமல் இருங்க. நீங்கள் சொல்லணும்னு சொல்லி மென்ஷன் பண்ணதுனால தான் நானுமே இவ்வளோ படித்து நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அவ்வளோ ஒரு பேராகிராஃப் மாதிரி எழுதி அனுப்பிச்சிருந்தீங்க. ஏதோ என்கிட்ட சொன்னால் நீங்கள் ஆறுதலாக இருக்கும்னு நினைக்கிறதுனாலையே வந்து நானும் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் நல்லா இருப்பீங்க சிஸ்டர். நான் என் வாயால் வாழ்த்தணும்னு சொன்னீங்க, நானும் வாழ்த்திட்டேன். நல்லா இருப்பீங்க.
இப்படி உங்களுடைய அன்பெல்லாம் பார்க்கும்போது எனக்கே அழுக தான் வருது சில டைம்லாம். ஏன்னா வந்து எங்கெங்கேயோ நாமெல்லாம் இருக்கிறோம், முகம் தெரியாமல், யாரையுமே நம்ம பார்க்காம, யாருக்கிட்டேயுமே நம்ம பேசாமல், ஏதோ ஒரு விஷயம் நான் செய்கிற பூஜை மூலம், நான் சொல்கிற வார்த்தைகள் மூலம் உங்களுக்கு நடக்குதுன்னு நீங்கள் நம்புறீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக நான் எல்லாருமே நல்லா இருப்பீங்க. நிறைய சிஸ்டர் வந்து வீடு கட்டுறதாவே எனக்கு கமெண்ட் ஃபுல்லாக வந்துகிட்டே இருக்குது. என்ன சொல்கிறதுனா, நானே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீட்டு மேலே இருக்கக்கூடிய ஒரு பைத்தியம் அப்படின்னு கூட சொல்லலாம். எனக்கு வீடுன்னா அவ்வளோ பிடிக்கும். பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் பண்ணுவேன். கண்டிப்பாக எல்லாருமே வீடு கட்டுற அத்தனை சகோதரிகளும் நல்லா இருக்கணும், செல்வ செழிப்போடு வாழணும்னு நானும் இந்த பண்ணாரி தாய்கிட்ட இப்போ பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறேன். கண்டிப்பாக எல்லாருமே நல்லா இருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.